ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ சொல்கிறதுலாம் வந்து ஒரு ஒரு பேசிக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்லா கேட்டுக்கோங்க. இது கூட உங்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யும். இப்போ நான் சொல்கிற டிப்ஸு கூட உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அதுவும் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இது இது நான் சொல்கிறது கூட. ஏன்னா நான் வந்து நான் என்னோடய டிப்ஸே பார்த்து சில இதெல்லாம் நான் வந்து பண்ணியிருக்கேன். அது எனக்கே வேலை செஞ்சுருக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஆயிரத்துக்கு மேலேயே எல்லோரும் பார்க்குறாங்க. அப்போ வந்து நான் வந்து கரெக்டாக தான் சொல்லணும், தப்பாக சொல்லவே சொல்லக்கூடாது. அதனால தான் நான் எல்லாமே பார்த்து வச்சு எது கரெக்டு எது ராங்கு அப்படி பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ கண்கள் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும், ஒரு மாதிரி மங்கலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கண்வலி இருந்துச்சுன்னா அந்த நல்ல பன்னீர் இருக்குல்ல, அந்த சுத்தமான பன்னீராக இருக்கணும். அதுவும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த சுத்தமான பன்னீரில் வந்து நீங்கள் நல்லா வந்து என்ன பண்ணணுன்னா நல்லா வந்து கண் கண்ணை வந்து நல்லா மை போட்டாங்கன்னா மை இங்கே விழுந்துருச்சு, இது கண்டுக்காதுங்க. அந்த அந்த பன்னீர் வந்து என்ன ஆகுன்னா சுத்தமான அந்த கண்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சுத்தமான பன்னீர் தான் இருக்கணும். அந்த பன்னீரால் நல்லா கண்களை நல்லா கழுவி ஒத்தடம் கொடுங்க. இது வந்து தினைக்கு பண்ணிகிட்டே வாங்க, கண்கள் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னென்னா, கண்கள் பளிச்சுன்னு அழகாக இருக்கணும்னா ஆப்பிள் நல்லா தினமும் ஒரு ஆப்பிளை வந்து என்ன பண்ணுறீங்க, தினமும் ஒரு ஆப்பிள் வந்து தேன் போட்டு சாப்பிடுங்க. ஆப்பிளில் வந்து ஒரு தேன் போட்டு நல்லா அந்த தேன் வச்சுட்டு அந்த ஆப்பிள் கட் பண்ணி கட் பண்ணி அந்த தேனில் ஒரு அதாவது தேன் அந்த ப்ரெட்டை வந்து பாலில் போட்டு போட்டு சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும். ஆப்பிளை வந்து தேனை நனைச்சி இப்படி சாப்பிடணும். சாப்பிட்டே வேணால் கண்கள் அழகாகவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.